யாரும் எதிர்பார்க்காத வேறு லெவலில் சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா அதிரடியாக வந்துடுறாங்க. பெரியப்பா எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பேசுங்க பெரியப்பா, இது ஏன் வாழ்க்கை சமாச்சாரம் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா இருக்கிறப்ப கண்டிப்பாக என்னால் மாயாவுக்கு எதிராலாம் பேசவே முடியாது. சாருமதி நீ தெரிஞ்சோ தெரியாமலையோ யார் சொல்லி இப்படி பண்ணன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. தர்மத்தின்படி நான் பேசும்போது எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். உங்கள் முடிவு தாயா இறுதியான முடிவு. நான் மாயா எங்கள் வீட்டு பொண்ணுங்கிறனால ஆதரவாக பேசலை. அவ மாயா சீனுவோட மனைவி. அப்படி இருக்கும்போது சீனுவும் மாயாவும் தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொன்னோன்னே பார்வதிக்கு தூக்கி வாரி போட்டுருது. பத்மாக்கும் என்னது அண்ணன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டாரு, இனிமேட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி மகாலிங்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இது என்னையா நியாயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து கண்ணா அப்படின்னு கத்துறாங்க. அந்த இடத்துல அப்போனா நீ இதை திட்டம் போட்டு தான் பண்ணியான்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்கும்போது சாருமதி கடுப்பாயிட்டாங்க. கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்துறாங்க. எனக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா எங்கள் அத்தை என்ன தெரியுமா என்கிட்ட வந்து சொன்னாங்க, சீனு மாமாவும் என்கிட்ட வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அதனால தான் நான் இந்த வீட்டில் வந்து இருக்கேன். நான் நடித்தது எல்லாமே நாடகம்தான் இருக்கட்டும், ஆனால் சீனு மாமா தான் எனக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. மாயாக்கும் அவங்களுக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மாயா முதல்ல சீனுவோட கணவரே இல்லை. எது அடிப்படையில் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க ரகுராம்? இப்போ அவங்க மனைவி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் உங்கள் முடிவை மாற்றி தானே ஆகணுங்கிற மாதிரி சாருமதி ஃபீல் பண்ணிவிட்டு என் வாழ்க்கையை நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும், என் வாழ்க்கை சீனுவோட தான் நான் எப்பயோ முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி ரகுராம் காலில் வந்து விழுந்து நீங்கள் தான் எதுவாக இருந்தாலும் நியாயப்படி பேசணும், எனக்கும் சீனுக்கும் தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும், தயவு செஞ்சுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. அப்படியா, எப்படி இதை என்னால் நம்ப முடியும், இதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஆல்ரெடி இதெல்லாம் உண்மைதான் போல் பத்மாவும் பார்வதியும் அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே அண்ணா நீயே இதை படித்து பாருண்ணே, உனக்கே இதெல்லாம் தெரியும்னு சொன்னோன்னா சீனுக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ இதை வேண்டான்னு சொல்லாமல் விட்டுட்டோமே, இப்போ தலைகீழ எல்லாத்தையும் வந்து மாற்ற போகிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது இதில் இருக்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சீனுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இல்லை மாமா, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆமாம் இல்லை இது மட்டும்தான் என்னோட கேள்வி, நீ நினச்சதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியமே இல்லைன்னு ரகுராம் சொன்னோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி இதில் இருக்கும் பட்சத்தில் உண்மை அப்படின்னு சீனுவும் சொல்லிட்டாங்க. மாயா இதைப்படி நீ என்ன சொல்கிற, உன்னோட வாக்கு மூலமும் எனக்கு ரொம்ப முக்கியம், உண்மைதான், இதில் கையெழுத்து போட்டது நான் தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போனா அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இந்த நேரத்துலேருந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது சாரு இது மாதிரி அபாண்டமாக சீனு பேரில் சொல்கிறப்ப எங்கள் வீட்டு கௌரவம் தான் முக்கியம், சீனுக்கும் நாளை காலையில் சாருமதிக்கும் கல்யாணம் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாரு நம்ம ரகுராம். இதை கேட்ட உடனே என்னங்க நியாயம் இது, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக எங்களால் ஒத்துக்கவே முடியாதுன்னு ஜானகி பேசுகிறாங்க. ஜானகி, இது ஒன்றும் உன்னோட கணவனாக இந்த இடத்துல நான் விளக்கம் வந்து கொடுக்கல, நான் இந்த ஊரோட நல்லது கெட்டதில் பேசுகிற தலைவராக தான் நான் சொல்லியிருக்கேன், புரிஞ்சிச்சா? இதுதான் என்னோட முடிவு.
கல்யாண ஏற்பாடு பண்ணுங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாயானால் ஃபீல் பண்ணி அழுகணும்னு அழுதுகிட்டு இருக்காங்க. சீனுக்காக தான் நான் இங்கேயே இருக்கேன், சீனுவே இல்லைன்னா அதுக்கப்புறம் எனக்கு என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப கிஷோருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா திடீர்னு சர்ப்ரைஸாக வந்து ஃபோன் பண்ணுற, உன்னோட வாய்ஸில் வித்தியாசம் தெரியுது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது நான் ஊரில் இல்லைங்கிறனால என்ன வேணாலும் முடிவெடுக்கலாமா ரகுராம், நான் வரட்டா, நான் வந்து பேசட்டா, ரெண்டு பேரோட மனசுல என்ன இருக்குன்னு கேட்டுட்டு முடிவு எடுக்கணும். அதை என்ன இஷ்டத்துக்கு அவர் மாட்டுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சாங்களா? ஜானகிட்ட ஃபோனை கொடுன்னு நீங்கள் சொல்கிறது செய்கிறது எல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாரு, எங்களால் எதுவும் தடுக்க முடியல. என்னங்க நீங்கள் சந்தியாவோட அக்கா, அப்படி இருக்கும்போது சந்தியாவுக்கு நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க? மாயாவுக்கு நீங்கள் அம்மாவாக தான் இருப்பேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனீங்க. எல்லா நல்லது கெட்டதுலேயும் மாயா எப்படா உங்கள் வீட்டில் இருக்க போகிறான்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தா உங்கள் வீட்டு பொண்ணாக மாறிட்டா. சந்தியாவோட பொண்ணுன்னு சொன்னால் கூட அவளுக்கே தெரியுமா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு உங்கள் பொண்ணாக மாறிட்டா மாயா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கூட்டு குடும்பத்தில் அவள் இருக்கும்போது. ஆனால் எல்லாத்தையும் இப்போ பறிக்கிறீங்களா மாயாட்டேந்து, இதெல்லாம் சரியே வரல, நான் ஊருக்கு வரேன், என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிங்களான்னு சொல்லிட்டு உடனே வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துல கிஷோர் வேற நாளைக்கு வரப்போகிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமனும் நம்ம மணியும் கேஷுவலாக வந்து என்ன மாயா இப்படியெல்லாம் நடந்துருச்சு, அண்ணன் இப்படியெல்லாம் வந்து முடிவு வந்து எடுத்துட்டாரு, கடைசி நேரம் வரைக்கும் எனக்கு சாதகமாக நடக்கும்னு நான் நம்புகிறேன், எப்படி மாறும் தெரியலையே, இதை நம்ம வேறு ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியாமல் இருக்கிறப்ப புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. அண்ணன் சாருமதிக்கு கல்யாணம் பண்ணவானா நம்ம இது மாதிரிலாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தோம், இப்படியெல்லாம் நடக்கும்னா நம்ம இதுக்கு திட்டம் போட போகிறோம், மகாலிங்கம் நம்மளை நம்பிட்டான்ல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் இது எல்லாத்தையும் நம்ம வேற மாதிரி தான் கொண்டு போகணுன்னு புவனேஸ்வரி ரகசியமாக அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. என்னம்மா மகாலிங்கம் பாவம் இல்லையா? இதில் பாவம் புண்ணியங்கிறதுக்கு இடமே இல்லை, நம்ம கூட கூட்டணி சேர்ந்தா எல்லாத்தையும் தான் மகாலிங்கம் வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா இது எல்லாம் நல்லபடியாக நடக்குமா, எனக்கு தெரிஞ்சு பாவமாக இருக்குது, சரி விடுன, நம்ம அந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணும், சாருமதி அந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறதில்ல நமக்கு என்ன நல்லது கெட்டது இருக்குது, அது என்னமோ வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க புவனேஸ்வரியும் அவங்க அண்ணா பசுபதியும். அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போட்டுட்ருக்காங்க. காலையில் பொழுது வந்து விடியுது. கல்யாண ஏற்பாடெலாம் தடபுடலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாயா சீனுவை பார்க்க முடியாமல் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனுவும் வந்து ரெடியாக முடியாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக புரியாமல் அந்த இடத்துல யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம மாயாவும். சாருமதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க புவனேஸ்வரி. ஃபோன் அடித்த உடனே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணுமா, உனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நல்ல காரியம் நடக்குது, நான் உனக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணணும், ஏன்னா இதை நான் கல்யாண மண்டபத்தில் வந்து கொடுத்தாலும் சரி வராது. அது மட்டும் இல்லாமல் மாயா ஏதோ ஒரு யோசிச்சுட்டு இருக்கா, எங்கள் ஆளுங்க அப்படி தான் தகவல் வந்து சொன்னாங்கன்னு சொல்லி சாருமதியை தந்திரமாக கூப்பிட்டு தனியாக வர பார்க்குறாங்க. நீ மண்டபத்தில் வரப்ப யாருக்கும் எதுவும் சொல்லாதாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க எனக்காக எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நான் இது கூட வந்து செய்ய மாட்டேன்னா என்னன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாருமதியும் அப்படி என்னவா இருக்கும், போகும்போது ஒரு வாட்டி சீனுவை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சீனுவை பார்க்குறதுக்காக வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாரு, மாமா என்ன உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் மாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசுகிறப்ப, வேண்டாம் சாரு நீ இங்கேருந்து போ, நான் உன்னை பார்க்க வந்து பிடிக்கல, ஏன்னா நீ என்னை ஏமாத்திட்ட. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா, உங்கள் வாயால் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து போகிறாங்க. சீனுவை கடைசியாக வந்து பார்த்து முடிச்ச உடனே புவனேஸ்வரி முன்னாடி நிற்கிறாங்க. புவனேஸ்வரி அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. பண்ணி முடித்த உடனே என்ன பண்ணுறது, நான் யோசிக்கவே இல்லை, ஆனால் இப்படியெல்லாம் நடந்தால் தான் எனக்கு சாதகமாக வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க. அச்சச்சோ மாயாவுக்கு நம்ம எவ்வளவோ பாவம் பண்ணிட்டோம், அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சோ அப்படின்னு சாருமதி பேசிகிட்டு இருக்கிறப்ப டக்கு டக்குன்னு அடுத்தது இந்த தகவல்லாம் தெரிய வருது. இந்த விஷயத்த வந்து சொன்னோன்னே மகாலிங்கத்தால் ஏற்றுக்கவே முடியல, அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. நம்ம ரகுராமியும் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப மாயா இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருப்பா, நிச்சயம் நம்ம புவனேஸ்வரியாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க.